வரப்பே தலையாணி ஓ வாய்க்காலே பஞ்சுமெத்தே.
கேட்டு இருப்பது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.
ஏ தம்பி, உங்க அத்தான் போன மாசம்தான் ஒரு 25 சென்ட் நிலம் வந்து பக்கத்துல ஒரு கண்டமா கிடந்துச்சு அப்படின்னு சொல்லி வாங்கினாருப்பா. அதுல என்ன பயிர் போடலாம் அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா பொதுவா அந்த இடத்துல பார்த்தா எல்லாரும் நெற்பயிர் தான்ப்பா போட்டிருக்கான். ஆனா எனக்கு அதை பத்தி உள்ள அனுபவம் தெரியல. சரி, தம்பிக்கு தெரியுமா இதை பத்தி உள்ள விஷயங்கள் எல்லாம்? இப்ப கன்னிப்பூ தானப்பா நடந்துட்டு இருக்கு. இப்ப எல்லாரும் விதை விதைக்க தொடங்கிட்டாங்க. இந்த சமயத்துல என்னென்ன பயிர் போடணும், அதை எப்படி விதைக்கணும், அதுக்கு என்னென்ன மாதிரியான கவனிப்பு முறைகள் கொடுக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்களாப்பா?
ஏக்கா, இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து ஒரு 25 சென்ட் நிலம் வாங்கியிருக்கேன்னு. ஏக்கா, அந்த பகுதியில் நெல் பயிர் போட்டேன்னு பார்க்கும்போது நீங்களும் அந்த நெல் பயிர் போடுறதுதான்க்கா நல்லது. அதுவும் இந்த கன்னிப்பு பருவத்துலன்னு பார்க்கும்போது அதிக அளவில் வந்து இந்த அம்பை 16 வந்து சில விவசாயிகள் வந்து தேர்ந்தெடுத்து நடுறாங்கக்கா. அதுலேயும் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்ச 1-2 விவசாயிகளும் இருக்காங்க.
சரி தம்பி, நீனும் சில விஷயங்களை சொல்ற. சரி, இப்படி யாராவது அனுபவம் தெரிஞ்ச ஒரு விவசாயிகள் இருக்காங்களா? அவங்க கிட்ட சில பல ஆலோசனைகளை கேட்டு நாமளும் இந்த தடவை அந்த நெல் விவசாயம் பண்ணலாம். அதுவும் கன்னிப்பூ பருவத்தில் பண்ணக்கூடிய அந்த நெல் முறைகளை பற்றியும் அதனுடைய விஷயங்களை பற்றியும் எனக்கு கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்ப்பா. அப்போ யார் அணுகலாம் இதுக்கு?
ஏக்கா, இந்த விஷயம் தானாக்கா இன்னைக்கு இரவு நம்முடைய கிசான்வாணி நிகழ்ச்சியில நெல் விவசாய அனுபவம் பற்றி வில்லுக்குறியை சார்ந்த நாகராஜன் அவங்க வந்து பேசுறாங்கக்கா.
என்னப்பா அவரு அவருடைய அனுபவத்தை சொல்றாரா? இன்னைக்கு இரவு கிசான்வாணி நிகழ்ச்சியை நான் கண்டிப்பா கேட்கிறேன்ப்பா.
ஐயா வணக்கம்.
வணக்கம் சார்.
ஐயா, நீங்கள் விவசாயத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட எத்தனை வருடத்த அனுபவங்கள் இருக்கும்?
எனக்கு குறைஞ்சது 30 வருஷத்த அனுபவம் இருக்குது.
கிட்டத்தட்ட பார்க்கும்போது ஒரு 30 ஆண்டுகள்னு பார்க்கும்போது விவசாயத்தில் அனுபவங்கள் இருக்குது. அப்படி பார்க்கும்போது எந்த மாதிரி பயிர்கள் வந்து நீங்கள் அதிக அளவில் சாகுபடி செய்கிறீங்க?
நாங்கள் வந்துட்டு நெல் தான் கூடுதலாக செய்கிறோம்.
ம் ம்
வாழையும் போட்டிருக்கோம். வாழை வந்து கம்மி தான், ஆனால் நெல் தான். பரம்பரை பரம்பரையாக நாங்கள் நெல் விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம் ஒரு 30 ஆண்டுகள்னு பார்க்கும்போது நெல் விவசாயம் தான் வந்து அதிக அளவில் சாகுபடி செய்கிறீங்க.
ஆமாம் சார். இது கூட வந்துட்டு நான் வந்துட்டு இந்தியன் ஆர்மியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு 24 வருஷம் அங்கேயும் வேலை பார்த்துட்டு இப்போ வந்துட்டு 2023 ரிட்டையர்ட் ஆனேன். ரிட்டையர்ட் ஆன பிறகு ஃபுல் விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடியும் ஃபுல் விவசாயம் தான். லீவில் வந்தாலும் சரி, அந்த அறுவடை சமயம் மற்றும் மற்ற மாதிரி நான் எனக்கு 3 மாதம் லீவ் இருக்கும். அந்த லீவு வந்துட்டு நான் எப்போவுமே பார்க்கும்போது விவசாயத்தை கீப்பப் பண்ணி தான் நான் லீவை எடுத்து வருவேன்.
அப்போ என்ன சொல்கிறீங்கன்னு பார்க்கும்போது ஒரு 30 ஆண்டுகள்னு பார்க்கும்போது விவசாயத்தில் அனுபவங்கள் இருந்தாலும் கூட பார்க்கும்போது நீங்கள் வந்து இராணுவத்தில் வந்து பணிபுரிஞ்சிங்க. இப்போ இராணுவத்தில் பணி புரிஞ்சா கூட பார்க்கும் லீவ் டைமில் வந்து விவசாயத்தில் கூட ஆர்வம் காட்டுறீங்க. அதே போல் பார்க்கும்போது பணி ஓய்வுக்கு அப்புறம் வந்து விவசாயத்தில் வந்து அதிக அளவில் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறீங்க.
கண்டிப்பாக. ஆனால் கூடுதல் வந்துட்டு 80% நெல் பயிர் தான் கூடுதல் நெல்.
அதிக அளவுன்னு பார்க்கும்போது நெல் பயிர் தான் வந்து அதிக அளவு வந்து சாகுபடி செய்கிறீங்க.
ஆமாம்,
அப்படி பார்க்கும்போது எவ்வளோ ஏக்கரில் வந்து சாகுபடி செய்கிறீங்க?
நான் இப்போதைக்கு வந்துட்டு 8 ஏக்கர் நெல் சாகுபடி செய்கிறேன்.
8 ஏக்கர். அது வந்து சொந்த நிலமா இல்லை குத்தகை எடுத்து பண்ணுறீங்களா?
8 ஏக்கர். ஒரு 3 ஏக்கர் வந்துட்டு நான் லீஸுக்கு குத்தகைக்கு எடுத்திருக்கேன். 5 ஏக்கர் சொந்த நிலமாக பண்ணுறேன்.
இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 ஏக்கர் வந்து நீங்கள் சொந்த நிலம் எடுத்து பண்ணுறீங்க. இதே இது குத்தகைன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 3 ஏக்கர் வந்து குத்தகை எடுத்து பண்ணுறீங்க.
Yes sir.
இப்போ அந்த குத்தகை நிலம்னு பார்க்கும்போது நீங்கள் எப்படி அந்த குத்தகை எடுக்கிறீங்க?
குத்தகைக்கு வந்துட்டு ஒரு பூக்கு இவ்வளோ ரூபான்னு பேசி எடுக்கிறோம். குத்தகைக்காரங்க வந்துட்டு நெல் கேட்டால் நெல்லை கொடுக்கலாம், இல்லட்டா நம்ம முதல்ல பேசியிருப்போம், எக்ரிமெண்ட் பண்ணியிருப்போம், நெல்லுன்னா நெல், இல்லட்டா இவ்வளோ ரூபா அப்படிங்க.
ம் ம் இப்போ கன்னிப்பூ ரகத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது இந்த டைமில் வந்து நீங்கள் எந்த மாதிரி ரகங்கள் வந்து சாகுபடி செய்கிறீங்க?
இப்போது இதில் வந்துட்டு அம்பை பன்னார் போடுறாங்க, டிபிஎஸ்சி போடுறாங்க, ஆடுதுறை போடுறாங்க, இந்த மாதிரி நெல் ரகங்கள் இருக்குது.
ம் நீங்கள் வந்து எந்த ரகத்தை வந்து தேர்வு செய்து நட்டிருக்கீங்க?
நான் இப்போ வந்துட்டு அம்பை பதினாறு இந்த பூ
ஓ, அம்பை 16. அந்த 8 ஏக்கர்லன்னு பார்க்கும்போது அம்பை 16 தான்.
கம்ப்ளீட்டாக அம்பை பதினாறு தான் போட்டிருக்கேன்.
நெல் விதைகளை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் எங்கேருந்து தேர்வு செய்து வாங்குறீங்க?
விதைகள் பொறுத்த வரைக்கும் நானே என்னுடைய வயலில் உள்ளதே நான் எடுத்து விதை உற்பத்தி பண்ணி வச்சுருக்கேன்.
ம்
அது பத்தாக்குறைக்கு நான் வந்துட்டு அக்ரி டிபார்ட்மெண்ட்லேருந்து வாங்கியிருக்கேன்.
ம் இப்போ ஆரம்பத்தில் அந்த நிலத்தை வந்து பண்படுத்தணும். அந்த பண்படுத்தணும்னு பார்க்கும்போது எத்தனை உழவுகள் வந்து நீங்கள் உழவு செய்கிறீங்க?
அது 6 உழவு மொத்தம் எடுத்தாச்சுன்னா 6 உழவு பண்ண வேண்டிய வருது டோட்டல்.
ம் இது நீங்கள் கோடை உழவு அந்த மாதிரி பண்ணுறீங்களா?
இப்போ வந்துட்டு கோடை இது கிடைக்க மாட்டேங்குது. கண்டினியூவாக நான் இப்போ ஒரு 3 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன்னா கோடை இது கிடைக்க மாட்டேங்குது, மழை வருது.
அந்த கோடையிலே மழை வருது. ம்
இந்த பூ வந்துட்டு எப்போவுமே நம்ம பொடியில் தான் உழுவோம்.
ம்
ஆனால் அந்த பொடியில் உழுறதுக்கு கிடைக்க மாட்டேங்குது, வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது.
வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது.
மழை வந்துடுது, பூமி வந்து காய்வு கிடைக்க மாட்டேங்குது.
ம்
அதனால தான் எல்லாமே 2 தடவையுமே இப்போ நடவு பூ சம்பா பூ பாவாங்க.
ம்
இப்போ வந்து நடக்கக்கூடியது வந்து சம்பா பூ. அதில் வந்துட்டு பொடியில தான் உழுது நம்ம டேம்லேருந்து தண்ணியை எதிர்பார்த்து நம்ம மிச்சால் படுத்தி வச்சுருப்போம். டேமில் தண்ணி வந்தாச்சுன்னா வரப்பெல்லாம் வெட்டி நம்ம நடவு பொடியில் ஞார் பாயிருப்போம். இப்போ பொடியில் ஞார் போகக்கூடிய இதே மறந்துடுச்சு, யாருமே பொடியில் போக மாட்டாங்க, பாவறதுக்கு முடியலை. அதுதான் நடந்துட்டு இருக்கு இப்போ விவசாயத்தில்.
மழை பெய்யறனாலன்னு பார்க்கும்போது இந்த பொடி உழவு வந்து நமக்கு போட முடியல.
போட முடியலை, கிடைக்க மாட்டாங்க.
கிட்டத்தட்டன்னு பார்க்கும்போது ஒரு 6 உழவு வந்து உழவு செய்கிறீங்க. இப்போ அந்த உழவு செய்கிறேன்னு பார்க்கும்போது என்ன பதத்தில் வந்து நம்ம உழவு செய்ய வேண்டியிருக்கும் ஒவ்வொரு தடவையும்?
இந்த கன்னிப்பூக்கு வந்துட்டு நல்ல வயல் வந்து காஞ்சி இருக்கணும், காய்வு கிடைக்கணும், பொடியில் உள்ளணும்னு சொல்லுவோம். ஆனால் இந்த யாருக்குமே அந்த மாதிரி கிடைக்க மாட்டாங்க.
இப்போவும் நாங்களும் முயற்சி எடுத்து கிடைச்ச இதை வந்துட்டு 2 தடவை கன்னிப்பூக்காக வந்துட்டு நிலத்தை காய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை அடித்தோம். திருப்பி உடனே அடித்த அன்னைக்கே மழை வந்தாச்சு. அதனால அந்த இது வந்துட்டு காய்வும் கிடைக்கல. அதனால தண்ணி விட்டு தான் இப்போ நீரில் தான் உழுறோம்.
கிட்டத்தட்ட அந்த பதம்னு பார்க்கும்போது என்ன பதத்தில் இருக்கணும் அந்த தொழி பதம்?
தொளிப்பதம் வந்துட்டு நல்லா காஞ்சிருக்கணும், மண் வறண்டு இருக்கணும். தொளிக்கு வந்துட்டு தண்ணி விட்டு தான் அடிக்கணும், அதில் பிரச்சனையே கிடையாது.
ம்.
தண்ணி எவ்வளோ விடுவோமோ நம்ம விட்டு அடிக்கணும்.
ம்.
தண்ணி கம்மி விட்டு அடிக்கும்போது என்ன ஆகும்னா புல்லுகில்லு அமைஞ்சிடும், களைகள் எல்லாம் வந்துட்டு மக்கிடும். தண்ணி நிறைய இருந்துச்சுன்னா களைகள் மேலே வந்துடும், மிதந்துடும், தண்ணியில் ரிலீஸ் ஆகிடும். அது வந்து மிதந்து ஒரு சைடு எங்கேயாவது ஒதுங்கும், காத்திருந்தால் ஒதுங்கும், இல்லாட்டா அது திருப்பி அது வரதான் செய்யும்.
இப்போ இந்த 6 உழவு பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் 6 உழவு வந்து டிராக்டர் போட்டு அடிக்கிறீங்களா இல்லை பவர் டில்லர் அந்த மாதிரி வச்சு அடிக்கிறீங்களா?
என்னுடைய இப்போ நான் பண்ணியிருக்கிறது என்னுடைய விவசாயத்தில் வந்துட்டு 2 உழவு வந்துட்டு டிராக்டர் போட்டு உழுதேன். டிராக்டர்லேயும் கலப்பை போடலை,
ம். ஓ, ரொட்டேட்டர். ம்.
ரொட்டேக்டர் போட்டு 2 இது அடித்தேன். அதுக்கு பிறகு எனக்கு சின்ன வண்டி இருக்குது, பவர் டில்லர், அது பவர் டில்லர் போட்டு தான் அடிக்கிறேன்.
ம். என்ன காரணத்துக்குன்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து அந்த டிராக்டரில் அந்த கலப்பை போட்டு உழாமல் நீங்கள் வந்து அந்த ரொட்டேட்டர் வச்சு உழுது எடுத்திருக்கீங்க?
கலப்பை போட்டு உழுதும்போது கலப்பை வந்துட்டு ரொம்ப டீப்லி ஆழம் போகுது. நமக்கு வந்துட்டு நெல்லினுடைய வேர் வந்துட்டு அரை அடிக்கு மேல் போகாது.
ம்.
நமக்கு அரை அடி உழுதா போதும். கலப்பை போடும்போது அது ஒரு அடி வரைக்கும் போகுது, முக்கால் அடி கன்ஃபார்மாக முக்கால் அடி போகுது.
ம்.
2 அடி அடிக்கும்போது நல்லா டீப்லி போகுது. டிராக்டரில் வந்து கேஜிவில் மாட்டும் போது அது நல்லா ஆழமாக போகுது, அவ்வளோதான் போகும்.
ம்.
கூடி போனால் அரை அடி. ரெண்டாவது நமக்கு அறுக்க வரும்போது அறுப்பு மிஷின் உள்ள வயலில் வந்து பதிகிறதுக்கு ரொம்ப சான்ஸ்.
ம்.
ரெண்டாவது வந்துட்டு நம்ம வயலில் வந்து ஒரு நடந்து ஒரு பக்கெட்டு உரத்தை கொண்டு சுற்றி போடுறதுக்கு கஷ்டமாக இருக்கும், முட்டளவு துளி ஆகிடும், பூந்தி போக முடியாது, கஷ்டம்.
ம்.
அதனால மெடிசன் கூட நம்ம ஸ்ப்ரே ட்ரோன் வச்சு அடிச்சிடலாம். அதே இது உரத்தை வந்துட்டு நம்ம கையில் தான் கேரி பண்ணிட்டு தான் போகணும், போய் போட முடியாது. மெயின் இம்பார்ட்டன்ட் என்னன்னு சொல்லியாச்சுன்னா நம்ம அறுப்பு வண்டி வந்துட்டு பதிஞ்சிடும்
நம்ம வந்து அறுக்கிற டைம் ஆகும்போது அது நிலத்தில் வந்து புதைய வாய்ப்பு இருக்குது.
நிலத்தில். வண்டி வந்து செயின் வண்டியாக இருந்தாலும் அது வந்துட்டு தல்தல் ஜமீன் ஆகிடும், பதிகிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது.
அதனால் வந்து
டிராக்டரில் வந்துட்டு ரொட்டேக்டர் போட்டு தான் அடிக்கணும். ரொட்டேக்டர் வந்துட்டு அரை அடிக்கு கீழே போகாது, பவர் டில்லர் போட்டு அடிப்பேன்.
அடுத்து வந்து நீங்கள் பவர் ட்ரில்லர் போட்டு பண்ணுறீங்க. இப்போ நேரடி விதைப்பு விதைக்கிறீங்களா இல்லை நாற்றுக்கால் போட்டு விதைக்கிறீங்களா?
நாட்டுக்கால் போட்டு தான் இதுக்கு முன்னாடி நட்டுட்டு இருந்தேன். இப்போ இந்த வாட்டி வந்துட்டு நேரடி விதைப்பு தான் விதைச்சிருக்கேன். நாட்டுக்கால் போட்டு நடும்போது நெல் பயிர் ஜாஸ்தி, சாகுபடி ஜாஸ்தி ஆகும், வேலையும் வந்துட்டு ஈஸி தான். ஆனால் நடுறதுக்கு ஆள் கிடையாது, லேபர் கிடையாது.
பற்றாக்குறை.
மிஷின் நடவு நடலாம்னு சொல்லியாச்சுன்னா மிஷின் எல்லார்ட்டையும் அவைலபிள் கிடையாது. ரெண்டாவது வந்துட்டு அது வந்துட்டு எல்லா இடத்துலையும் வண்டி போய் நடுறது கிடையாது. எல்லா வரப்பு சைடில் எல்லாம் விட்டுருவாங்க. அதை நடுறதுக்கு பிறகு ஊடு நடவுன்னு சொல்லுவாங்க, ஆள் வச்சு தான் நடணும். அதில் வந்துட்டு அலிமானம் ஜாஸ்தி. அந்த 15 நாள் அந்த தட்டு நேர கொண்டு வரணும்னா ரொம்ப அதில் வந்துட்டு துஷிப்பாக இருக்கணும். ஒரு குழந்தைய பார்த்த மாதிரி பார்க்க வேண்டிய கண்டிஷனில் இருக்கும். ஏன்னா தண்ணி ஏறிட்டுனா கரிஞ்சிடும். அந்த மாதிரி அந்த மிஷினில் வந்துட்டு நேருக்கு நேர் இடைவெளி ஜாஸ்தி இருந்துச்சுன்னா அந்த இடத்துல நடாது. அப்போ கேப்பு ஆகும். கேப் ஆகும்போது அதை வந்துட்டு நம்ம ஊடு நடுறதுக்கு நம்ம நடறக்கூடிய சேலரி அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய வருது. அதனால ஒரே படா நம்ம வந்துட்டு ஆள் வச்சு நடுறது பெஸ்ட்டு. ஆனால் எல்லா இடத்துலையும் வந்துட்டு ஆள் இல்லாததுனால தான் நம்ம மிஷின் நடவு நமக்கு சூட்டபிள் ஆகும்.
இயந்திரம் மூலம் நடுறீங்க.
இயந்திரமெல்லாம் நடுறோம்.
இதே இது நீங்கள் வந்து நேரடி விதைப்பு தான் பண்ணுறீங்க.
நேரடி விதைப்பு தான் இப்போதைக்கு. ஆள் இல்லாததுனால தான் விதைப்பு பண்ணுறோம்.
நீங்கள் ஆரம்பத்தில் அந்த விதை நேரத்தை இந்த மாதிரி பண்ணுறீங்களா?
நெல்லை வந்துட்டு நமக்கு ஒரு ஏக்கருக்கு 20 கிலோ அதை வந்துட்டு தண்ணியில் ஊற வைக்கணும். நல்லா டைட்டாக ஒரு சாக்கில் போட்டு கட்டி தண்ணியில் வந்துட்டு ஒரு நாள் இன்றைக்கி ஊற வைக்கணும். அப்போ ஈவினிங் அதை எடுத்து ட்ரை பண்ணணும்.
ம்.
திருப்பி மறுநாள் ஈவினிங் ஒரு 2 hour தண்ணியில் போட்டுட்டு அதை எடுத்து மேலே கரையாற்றி வைக்கணும். அந்த தண்ணி வடிஞ்ச பிறகு அதுக்கு ஒரு 10 கிலோ வெயிட் ஒரு கல் ஏதாவது தூக்கி வச்சு அதை வந்துட்டு அந்த சீடு வந்துட்டு ஃபார்ம் ஆகும் அதுலேருந்து.
ம்.
அதை மறுநாள் நம்ம வயலில் ஃபுல்லு தண்ணி பெருக்கி போட்டுட்டு நம்ம தூவி விடணும். நம்ம வித்தை வந்துட்டு தூவும்போது தண்ணி அவைலபிள் இருக்கணும். விற்று பாவிட்டு மறுநாள் இன்றைக்கி பாவினோம்னா நாளை காலையில் போய் அதை தண்ணியை வடிகட்டணும்.
இப்போ முளைப்பு தன்மை பொறுத்தவரை பார்க்கும்போது எத்தனை நாள் முளைக்க ஆரம்பிக்கும்? ம்.
4 நாளில் முளைக்க ஆரம்பிச்சிடும், முளைச்சிடும்.
அது வந்து எல்லா விதையும் வந்து முளைச்சிரும்.
எல்லா விதையுமே 4 நாளையில் வந்துடும்.
ம். இப்போ வந்து அம்பை 16 பொறுத்தவரை பார்க்கும்போது இது வந்து எத்தனை நாளத்த பயிர்?
அம்பைப்பனர் வந்து 136 நாள்.
இப்போ நட்டையிலன்னு பார்க்கும்போது நம்ம எத்தனை உரங்கள் வந்து நம்ம கொடுக்க வேண்டியிருக்கும்?
உரங்கள் வந்துட்டு 2 உரத்துலேயும் நிப்பாட்டலாம்.
ம்.
ஆனால் பயிரை பொறுத்து 3 உரமும் போட வேண்டிய அவசியம் எல்லாத்துக்கும் வராது.
ம்.
மண்ணின் தன்மையை பொறுத்து நமக்கு பண்ண வேண்டிய சில வயலில் வந்துட்டு நல்ல உரம் உள்ள வயலாக இருக்கும், களிக்கல்லாக இருக்கும். அதில் வந்துட்டு 2 உரத்தில் நிப்பாட்டலாம்.
இப்போ நட்டையிலேருந்து நீங்கள் கூட சொன்னீங்க வந்து சில இடத்துல வந்து 2 டைம் உரம் கொடுப்போம், சில இடத்துல வந்து 3 டைம் கொடுப்போம். அந்த நட்டையிலேருந்து அந்த எத்தனை நாளுக்கு வரைக்கும் அந்த உரங்கள் கொடுக்குறீங்க?
நட்டிலேருந்து ஒரு 60 நாளையில் ஒரு உரம் கொடுக்கணும்.
ம்.
அப்புறம் வந்துட்டு ஒரு 85-90 டேஸில் ஒரு உரம்.
இது களைகளை பொறுத்தவரை பார்க்கும்போது எப்படி எடுக்கிறீங்க?
இப்போ விதைப்புக்கு வந்துட்டு இது பம்பில் அடிக்கிறது தான், இல்லாட்டா ட்ரோனில் அடிக்கிறது தான், ஸ்ப்ரே களைக்கொல்லி அடிக்கிறது தான்.
ம். களைக்கொல்லி இல்லை ட்ரோன் வந்து நீங்கள் பயன்படுத்துகிறீங்க.
ஆமாம், எல்லா இடத்துலையும் இப்போ மிஸ் ஆகாமல் அந்த ஸ்ப்ரே ஆனது அது தெளிக்கணும்.
ம்.
அப்போ தான் களை படும்.
அது வந்து இப்போ களை வந்த அப்புறம் போடுறீங்களா, ஆரம்பத்திலே போடுறீங்களா?
இந்த விதைப்புக்கு வந்துட்டு 15 டேஸ்லேருந்து 18 டேஸ் உள்ளாடி இந்த களைக்கொல்லியை நம்ம அடிக்கணும். அப்போ தான் களை வந்துட்டு இதாகும். அந்த களை வந்து முத்தக்கூடாது. நம்ம பாவி 15 நாளத்தை மேலே 20 டேஸுக்கு உள்ளாடி, அதாவது 15 டேஸ்லேருந்து 20 டேஸுக்கு உள்ளாடி அந்த களைக்கொல்லி நம்ம ட்ரோனில் அடித்தாலும் சரி, இல்லை நம்ம மேனுவலாட்டு பம்பில் அடித்தாலும் சரி, அதை நம்ம பண்ணணும்.
ம். ம். நீங்கள் வந்து ட்ரோன் மூலம் தான் பயன்படுத்துகிறீங்க.
இல்லை, நான் ரெண்டுமே பண்ணியிருக்கேன்.
ம்.
ட்ரோன்லேயும் பண்ணியிருக்கேன், இதுலேயும் பண்ணியிருக்கோம். எது வாய்ப்பு எது கிடைக்கோ அவைலபிள் கிடைக்குதோ அந்த இதை நம்ம பயன்படுத்திக்கணும்.
இப்போ இந்த ட்ரோன் மூலம் நீங்கள் வந்து பயன்படுத்தாம கூட வந்து அது வந்து உங்கள்கிட்ட ட்ரோன்கள் இருக்கா, இல்லை நீங்கள் வாடகைக்கு எடுத்து பண்ணுறதா?
இல்லை, நான் வாடகைக்கு எடுத்து தான் பண்ணுறது. அதுக்கு ஒரு டேங்குக்கு இவ்வளோ ரூபா அப்படின்னு.
ம்.
ஒரு டேங்கு தான் அவங்களுக்கு கணக்கு, மணிக்கூர் கிடையாது.
ஓ! மணிக்கூர் கிடையாது.
ஒரு டேங்குக்கு இவ்வளோ ரூபா
இதே இது ஏதாவது நோய்களோ, பூச்சிகளோ வந்து தாக்குதலுக்கு வாய்ப்பு இருக்குமா?
இருக்கும். பச்சாளின்னு சொல்லுவாங்க. கதிராகக்கூடிய டைமில் அந்த நெல் காயாக வந்து அதில் வந்துட்டு பால் ஏற்றும்.
ம்.
அந்த பாலை வந்து ஒரு பூச்சி கொசு மாதிரி இருக்கும்.
ம்.
அதை வந்துட்டு பச்சாளிம்பாங்க, அதுக்கு பேர். அதை வந்து அந்த பாலை குடிக்கும், உறிஞ்சிடும்.
உறிஞ்சிரும். ம்.
அந்த பாலை உறிஞ்சிச்சுன்னா அந்த நெல் வந்துட்டு சாவி நெல், அதுலேருந்து தான் சாவி நெல் வருது, அது வரும். இல்லாமல் கதிர்லேயும் வெங்கதிராற்று வரும், அதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
முட்டுப்பூச்சி அந்த வெங்கதிர் வந்துட்டு முட்டுப்பூச்சி அதனால வரக்கூடியது தான் வெங்கதிர்.
அது வந்து அந்த கதிர் வரம்புமே நமக்கு தெரிய வாய்ப்பு இருக்குமா?
கதிர் வரும்போது தெரியும். எப்படி தெரியும்னா அந்த கதிர் வந்து தர்ணிப்பாக பால் இருந்தாது, அது வந்துட்டு ஒயிட்டாக தான் வரும்.
ம்.
அதனால நமக்கு தெரிகிறதுக்கு முட்டுப்பூச்சி இருந்தால் தெரியும். ஒரு நடவில் 10 நெல் இருக்குன்னா அந்த நெல்லில் வந்துட்டு 5 நெல் வந்துட்டு நெல்லாட்டு வரும், 2 எண்ணம் ஒயிட்டு அது தெரியும்.
ம்.
அப்போ அது பால் ஏந்தும் போது இது வந்துட்டு ஒயிட்டாக தான் இருக்கும். வயல் அறுக்க வரைக்கும் அது அப்படி தான் இருக்கும். அது முட்டுப்பூச்சி இல்லாட்டா பச்சாளி இந்த மாதிரி
ம். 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 இந்த மாதிரி ரொம்ப பாதிப்ப வந்து ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு.
ஏற்படுத்தும். ஆமாம்.
இப்போ தண்ணிய பொறுத்தவரை பார்க்கும்போது நம்ம எப்படி குடுக்க வேண்டிய இருக்கு முறையாட்டு?
இப்போதைக்கு விதைப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம பாவி தண்ணியை ட்ரை பண்ணியாச்சுன்னா அடுத்தது மெடிசன் அடித்து தான் நம்ம தண்ணி ஏற்றுவோம்.
ம்.
இப்போ 15 days compulsory, 15 days ட்ரையாக தான் இருக்கணும்.
ஓ!
ட்ரையாக 15 நாள் 15 days.
15 நாளு. ம்.
என்னைக்கு நம்ம மருந்து அடிக்கிறோமோ, ஸ்ப்ரே பண்ணுறோமோ, களைக்கொல்லி அடிக்கிறோமோ, அடித்து ஒன் டே விட்டுருவோம். இன்றைக்கி களைக்கொல்லி அடிச்சிட்டோம்னா நாளைக்கு விட்டுருவோம். நாளை கழித்து வந்துட்டு நமக்கு தண்ணி டம்ப் பண்ணணும்.
ம்.
தண்ணி வந்துட்டு ஒரு 5 டேஸாவது அப்படியே நிற்கணும்,
அந்த நெல் நாற்றங்கள்ல.
நேட்டங்களில் நிற்கணும். அப்போ தான் அந்த களை வந்துட்டு மேலே வந்துட்டு ஒரு ஒரு ரசாயனம் மாதிரி இதாகும், பாசி பிடிக்கும், பச்சை கலரில் பாசி பிடிக்கும்.
ம்.
அப்போ அந்த களை வந்துட்டு இதாகும், அமைஞ்சிடும், களை வந்து வராது.
ம்.
அது ஒரு 5 நாளாவது அந்த தண்ணி அப்படியே நிற்கணும். நின்றால் களை வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறவு.
இதே இது உரங்கள் குடுத்த பிறகு நீங்க எப்படி தண்ணி குடுக்குறீங்க?
உரங்கள் கொடுத்த பிறகுன்னா அந்த எல்லா இடத்துலையும் வந்துட்டு சிலிம்பெல்லாம் தான் தண்ணி கொடுப்போம் மட்டத்துக்கு.
ஒரு மட்டத்துக்கு.
எதுக்குன்னு சொல்லிச்சுன்னா ரொம்ப ஜாஸ்தி உரம் தண்ணி விட்டுட்டு போட்டோம்னா அடுத்த வயலுக்கு பேட் எடுத்து அந்த மாதிரி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரே லெவல் கிடையாது, பூமி வந்துட்டு அப் அண்ட் டவுன் இருக்கிறதுனால அடுத்த வயல்களுக்கெல்லாம் போயிடும்.
ம்.
அதனால சிலிம்பெல்லாம் தண்ணி போட்டு தான் நம்ம உரம் போடுவோம், ரசாயன உரம் போடுறது.
ம்.
தண்ணி எப்போவுமே உரம் போடும்போது எப்போவுமே தண்ணி இருக்கும்.
அத வந்து நீங்க அத மட்டப்படுத்தி எப்படி வச்சுருங்க?
ஆமாம்
அத வந்து காய்ச்சலும் பாய்ச்சலுமா இட்டு வச்சுருங்க.
ஆமாம்.
இப்போ அந்த விளைச்சல பொறுத்தவரை பார்க்கும்போது எப்படி நம்ம கண்டுபிடிக்க முடியும்?
விளைச்சலும் போது நமக்கு ஒரு 2 உரம் போடும்போது தெரியும், பயிர் வந்து அடைக்கும், வெளி இல்லாமல் அடைப்பு இருக்கும்.
ம்.
பயிர் அடைக்கலை அந்த மாதிரி பார்க்கும்போது தருவி இருக்குது, பயிர் பருமன் ஆகலை, அந்த மாதிரி வரும்போது ஒரு உரம் கூட போட வேண்டிய வரும்.
ம். அத வந்து நீங்க அந்த சிச்சுவேஷன பார்த்து நீங்க அந்த உரங்கள் குடுத்துருவீங்க.
ஆமாம், அந்த சுச்சுவேஷன் அந்த பயிர் அந்த கண்டத்தை பார்த்து பார்க்கும்போது நமக்கு தெரியும் உரம் போட வேண்டிய வரும் அப்படின்னு.
ம். ம். ம்.
வெளுத்து இதாக இருக்கும். இல்லாட்டா நல்ல பயிராக இருந்துச்சுன்னா நல்ல கருத்து நல்ல கசகசன்னு இருக்கும். அதுக்கு வந்து போடக்கூடாது. போட்டாச்சுன்னா அது மடிஞ்சிடும், சம்பிச்சிடும்னு சொல்லுவாங்க. அது கதிரும் நல்லா இதாகாது, கீழே விழுந்துடும்.
அதனால அதை பார்த்துட்டு தான் நம்ம உரம் கொடுக்கணும்.
ம். இப்போ கூட பார்க்கும்போது தொடர்ச்சியாக கூட வந்து நமக்கு மழைகள் இருக்குது. இப்போ இந்த மழைகள் நம்ம வந்து பெய்யனாலன்னு பார்க்கும்போது நெல் பயிருக்கு ஏதாவது பாதிப்புகளை வந்து ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குமா?
இப்போ வந்துட்டு விதைப்புக்கு வந்துட்டு இப்போ மழை பெய்யும் போது அது பாதிப்பு தான். ரெண்டாவது இப்போ நட்ட வயல்லையும் வந்துட்டு தண்ணி முங்கி தான் கிடக்கு. 2 நிலத்தையும் 3 நிலத்தையும் முங்கும் போது நடவு வந்து அழிவிடும்.
ம். ம்.
விதைப்பும் அதே மாதிரி களையும் முளையுமா தான் வரும்.
ம். அந்த டைமுன்னு பார்க்கும்போது நம்ம அந்த தண்ணியை வந்து நம்ம தேங்காத வந்து எப்படி நம்ம பராமரிக்க வேண்டியிருக்கும்?
தேங்காத பராமரிக்கிறது வந்துட்டு இயற்கை தண்ணியை வந்துட்டு நம்ம எதுவுமே பண்ண முடியாது.
ம்.
வயலில் வந்துட்டு 4 சைடும் நம்ம வடிகால் வெட்டியிருப்போம். அதுலேருந்து போகக்கூடிய தண்ணி தான் போயிட்டு இருக்கும். அது அல்லாத வேறு எந்த வழியுமே கிடையாது.
ம்.
மழை நின்றால் தான் தண்ணி வடிகட்ட முடியும்.
ம். அப்போ தொடர்ச்சியாக மழை இருந்தாலும் வந்து நமக்கு ஒரு பெரிய பாதிப்பாக இருக்கும்.
நஷ்டம்தான், அழிவு தான் விவசாயிக்கு வந்துட்டு அது நஷ்டம்தான் வரும்.
ம்.
அந்த மாதிரி அதே மாதிரி அந்த வித்து வந்துட்டு ரோல் ஆகிடும். இந்த இடத்துல இருந்த வித்து அங்கே போயிடும்.
ம்.
வடிகட்டும் போது அதிக தண்ணி ஆகும்போது ஒரு இடத்துல இழுத்து கொண்டு க்ளோஸ் பண்ணிவிடும்.
ம்.
அந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே விரிஞ்சு கிடக்கூடிய நெல் அது ரன்னிங் ஆக தொடங்கிடும் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு.
ம்.
அந்த மாதிரி அரிச்சு கூட்டு ஒரு சைடில் நெல்லை ஒதுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். நேரடி விதைப்புக்குன்னு பார்க்கும்போது நம்ம நெல் தூவி விடும்போது தொடர்ச்சியாக மழை இருந்தேன்னு பார்க்கும்போது பெரிய பாதிப்பு வந்து ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது.
பெரிய பாதிப்பு தான் கண்டிப்பாக.
ம். இதே இது நம்ம நாற்றங்கால் போட்டோன்னு பார்க்கும்போது அந்த அளவில் வந்து பாதிப்பு குறைவாக இருக்கும்.
அந்த அளவில் பாதிப்பு குறைவாக தான் வரும்.
ம்.
ஏன் சொல்லிச்சுன்னா நடவுக்கு வந்துட்டு தண்ணி ரொம்ப கட்டினாலும் அந்த மழையில் வந்துட்டு ஒரு நாள் 2 நாள் தண்ணி நின்றாலும் ஒன்றும் செய்யாது.
ம். ம்.
நம்ம தண்ணியை வந்து வடிகால் கட்டிடலாம்.
இப்போ இந்த தூரியை பொறுத்தவரை பார்க்கும்போது எப்படி வருது? இப்போ வந்து நாற்றங்கால் போட்டு நடவு முறை பண்ணுறதுக்கும் இந்த நேரடி விதைப்புக்குன்னு பார்க்கும்போது தூரிகை வந்து எப்படி வருது?
நேற்றங்கால் போட்டு வரும்போது சாகுபடி நெல் வந்துட்டு ஜாஸ்தி கிடைக்கும். இதில் வந்துட்டு கம்மி தான் வரும்.
நேரடி விதைப்பு.
நேரடி விதைப்புக்கு வந்துட்டு நெல் வந்துட்டு கம்மி தான் வரும்.
ம். ஆனால் வந்து நாற்றங்கால்னு பார்க்கும்போது ஆள் பற்றாக்குறை கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
ஆள் பற்றாக்குறையினால தான் நத்தங்கள் போடாதது. ஏன்னா ஆள் கிடைக்கிறது கிடையாது. இப்போ யாருமே நடுறதுக்கு ஆள் கிடையாது. அதனால தான் விவசாயத்தில் இவ்வளோ கஷ்டங்கள் வர்றது.
எல்லாமே இயந்திரம் தான். இந்த உழைப்பை பொறுத்தவரை சொல்லுங்கள், எப்படி உழைக்கிறீங்க? இப்போ நீங்கள் வந்து 8 ஏக்கரில் வந்து நெல் சாகுபடி செய்கிறீங்க. சொந்த உழைப்பா இல்லை வேலைக்கு ஆட்கள் அந்த மாதிரி வச்சு பண்ணுறீங்களா?
சொந்த உழைப்பும் இருக்குது, ஃபுல் சொந்த உழைப்பும் இருக்குது.
ம்.
சொந்தத்தில் வந்துட்டு 8 ஏக்கரெல்லாம் ஒரு ஆளாட்டு செய்யக்கூடிய வேலை கிடையாது விவசாயம். விவசாயத்துக்கு வந்துட்டு சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. ஒரு ஏக்கரில் விவசாயம் பண்ணோம்னா ஒரு ஆள் ஒத்தைக்கு நட முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அதனால் வந்துட்டு நம்ம லேபர் வச்சு தான் செய்யணும்.
ம்.
ஆனால் லேபர் இப்போ கிடைக்கிறதே கிடையாது. மிஷினரி செய்கிறதுக்கும் ஆள் கிடையாது. இப்போ டிராக்டர் ஒரு ஆள் 4 டிராக்டர் வச்சுருக்காருன்னா அவர்கிட்ட போய் ஒரு டிராக்டர் நான் லீஸுக்கு கேட்டாச்சுன்னா, ஐயே டிரைவர் இல்லையே, வண்டி நிற்கிது, டிரைவர் இல்லையே அப்படிங்கிறது தான் சொல்கிறாங்க.
ம்.
ஏன் சொல்லியாச்சுன்னா விவசாயத்தில் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இளைஞர்களும் இப்போ விவசாயத்துக்கு முன் வரல. நான் இப்போ என்ன விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லியாச்சுன்னா அது என்னுடைய பரம்பரை தொழிலாகி போச்சு. அதனால தான் நானும் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ம்.
இல்லை நானும் இந்தியன் ஆர்மியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு அதே பணியில் போயிட்டு இருக்கலாம், எதுவுமே பார்க்காண்டாம். அதனால தான் நான் வந்துட்டு ஜெய் ஜவான் ஜெய் கிஷான் அதை பண்ணிகிட்டு இருக்கேன்.
ம்.
இவ்வளோ நாள் 24 வருஷம் ஜெய் ஜவான்ல பண்ணியாச்சு. இப்போதைக்கு நான் ஜெய் கிஷானா மாறி இருக்கேன். அது ஏன் சொல்லியாச்சுன்னா, நம்ம 14 வயசுலேருந்து நான் அந்த விவசாயத்தில் வந்துட்டு பண்ணிட்டு இருந்ததுனால எனக்கு அதில் ஆர்வம் இருக்குது. நான் அதை வந்துட்டு அப்பா செய்த தொழில் அதை நான் வந்துட்டு பரம்பரையாக பண்ணிட்டு இருக்கேன்.
இப்போ அப்பா செய்த அந்த நெல் விவசாயத்தை வந்து பரம்பரையாக எடுத்து எடுத்து நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக.
இதே இது அந்த நெல் கொள்முதலை வந்து நீங்கள் எப்படி சந்தைப்படுத்துறீங்க?
சந்தைப்படுத்துறதுன்னு சொல்லும்போது நம்ம வந்துட்டு இங்கே வந்துட்டு மார்க்கெட்டிங் தான் கொண்டு போகிறோம். கொண்டு போய் இந்த நெல்லை வந்துட்டு நம்ம வந்துட்டு என்றைக்குமே விலை நிர்ணயிக்க முடியாது. மார்க்கெட்டில் போகிறோம், 87 கிலோ ஒரு எடை அப்படிங்கிறாங்க. அதை வந்துட்டு இவ்வளோ ரேட்டு அப்படிங்கிறாங்க. அதில் தான் நம்ம கொடுத்துட்டு வரோம். இதாவது
இருந்தாலும் கூட வந்து பார்க்கும்போது நம்ம ஒரு சொந்த உழைப்பு வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுத்தோன்னு பார்க்கும்போது நமக்கு ஒரு லாபத்தை வந்து எதிர்பார்க்க முடியும்னு சொல்லலாமா?
லாபத்தை நம்ம எதிர்பார்க்கவே முடியாது.
முடியாது.
லாபம் கிடைக்கணும்ல, அவங்கள சொந்த உழைப்பு கூடுதல் பண்ண வேண்டிய இருக்குது.
அதனால் வந்து நம்ம வந்து சொந்த உழைப்பும் நீங்கள் வந்து அந்த நோக்கத்தில் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ இவ்வளோ நேரம்னு பார்க்கும்போது நெல் விவசாய அனுபவம் பற்றி நல்ல அருமையான கருத்துக்கள் சொன்னீங்க ஐயா. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இதுவரை நெல் விவசாய அனுபவம் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கு பெற்றவர் வில்லுக்குறி ஆர் நாகராஜன் அவர்கள். உடன் உரையாடியவர் டி எட்வின் ஜெயராஜ்.
இதுவரை கேட்டது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கிய கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.